Welcome to K T C Drama Tamil. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாம் ஏற்கனவே பார்த்துட்டு இருந்த ஃபேண்டசி ஸ்டோரியோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறோம். போன எபிசோடில் உய்யாவை ஒரு வாத்து டீமன் வந்து அட்டாக் பண்ணியிருக்கோம். அதுக்கிட்டேருந்து ஹீரோ தான் ஹீரோயினை வந்து காப்பாற்றிருப்பாங்க. அடுத்து ஹீரோ என்ன பண்ணுவார் அப்படின்னா தன்னோட தாவோயிஸ்ட் மேஜிக் யூஸ் பண்ணி அந்த வாத்து டீமனை ஆஃப்டர் லைஃப்க்கு அனுப்பி வைப்பார். அப்படி ஆஃப்டர் லைஃப்க்கு அனுப்பி வச்சதுக்கப்புறமேட்டுக்கு அந்த வாத்து டீமன் கிட்ட வந்து ஒரு குட்டி விட்டுட்டு போயிருக்கோம். அந்த வாத்து குட்டியை மட்டும் ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தன்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் நான் வச்சு வளர்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஹீரோயின் வீட்டுக்கு போய் பார்த்தாங்க அப்படின்னா அங்கே அவங்களோட அப்பா வூ ஜென்ரல் வந்து வீட்டுக்கு திரும்பி வந்திருப்பார். இத்தனை நாள் பார்டரில் சண்டை போட்டுட்டு இருந்திருப்பார்ல, இப்போ ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக வந்திருப்பார். அவர் வந்து ஹீரோயின் கூட மூணு பசங்க வருது, அது குட்டியை ஒரு வாத்து கையில் வச்சுருக்கிறத பார்த்துட்டு ஹீரோயின் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க போல இருக்குது, இந்த மூணு பேரில் யாராவது ஒருத்தவங்க தான் ஹஸ்பண்ட் போல இருக்குது, நமக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு அப்படி வாத்துக்குட்டியை கொண்டு வந்திருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த வாத்துக்குட்டியை பார்த்துட்டு யார் இது, என்னோட பேரனா, எனக்கு எப்போ பேரன் பிறக்க போகிறானா சொல்லவே இல்லை, ஆமாம் மாப்பிள்ளை யாருமா அப்படின்ற மாதிரி சொல்லி ஹீரோயின்கிட்ட கேட்பாங்களா. ஹீரோயின் பார்ப்பாங்க, அப்பா விளையாண்டுட்டு இருக்காதீங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பேசாமல் இருமா உனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. விடுமா விடுமா அப்பா டீஸ் பண்ணாத, இந்த மூணு பேரில் ஒருத்தர் தானே, நானே கண்டுபிடிக்கிறேன் யார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயினோட அப்பா என்ன பண்ணுவார் அப்படின்னா அந்த மூணு பேர்த்து குரு குரு குருன்னு பார்த்துட்டு இருப்பார். பார்த்து முடிச்சுட்டு எல்லாம் பார்க்க ரொம்ப பெஸ்ட்டாக சூப்பராக தான்மா இருக்காங்க, இவங்களை யார் உனக்கு சூட் ஆவாங்கன்னு எனக்கு தெரியலையே, எல்லாரும் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தாலுமே உனக்குன்னு பிடிக்கணும்லம்மா, உனக்கு பிடிச்சாதானம்மா நீ லைஃப் லாங் நல்லா இருக்க முடியும், அதான் அப்பாவுக்கு ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாரா. உடனே ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த வாத்துக்குட்டியை தூக்கி தான் அப்பா கையில் கொடுத்துட்டு, சரிப்பா இப்போ உங்களுக்கு என்ன பேரப்பிள்ளை தானே வேணும், இதோ எனக்கு வந்து கல்யாணம் ஆனால் தான் பேரப்பிள்ளையா, இது பேரப்பிள்ளையை வச்சு வளங்க, நான் அது வரைக்கும் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன், உங்களுக்கு கன்ஃபியூஸாக தான் இருக்குன்றீங்க, பொறுமையாக நீங்கள் உங்களோட மாப்பிள்ளையை கண்டுபிடிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தன்னோட ஆட்களை கூப்பிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. ஓ ஜென்ரல் பாப்பாரு, ச்சே கடவுள் பார்த்தியா எவ்வளோ கொடூரமானவராக இருக்கான், என் பிள்ளை கல்யாணம் கூட ஆகலை, அதுக்குள்ளேயும் பேர பிள்ளையை கையில் கொடுத்துட்டு போயிட்டான் பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த வாத்துக்குட்டியை பார்த்துட்டு இருப்பாரா. உடனே பையன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, நான் இன்னைக்கு வந்து உங்கள் பொண்ணை வந்து மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு ப்ரப்போஸ் பண்ணுறதுக்காக தான் வந்தேன், ஆனால் அவள் எந்த பதிலுமே சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அதுக்கு வந்து அவர் என்ன சொல்லிடுவார் அப்படின்னா, இது வந்து என் கையில் எதுவும் இல்லைப்பா, என் பொண்ணு என்ன டிசிஷன் எடுக்குதோ அதுதான், என் பொண்ணுக்கு இஷ்டம் தான் தான் எதுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. ஹீரோ எதுவுமே பேச மாட்டார், சைலண்ட்டாக தான் இருப்பாங்க. இன்னொரு சைடு வந்து ஹீரோயின் வெளியில் போயிட்டு இருப்பாங்களே, அவங்கள்ட்ட வேகமாக மைசு ஓடி வந்து பேசுவான். லியாவை நீங்கள் பார்த்தீங்களா, ரீசெண்டாக நிறையா பார்க்கவே முடியல, அவளுக்கு என்னாச்சுன்னு தெரியுமா, ஏன் வர்றதில்லை அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஹீரோயின் என்ன சொல்லுவாங்கன்னா, அவளுக்கு கொஞ்சம் ஃபீவர் அதனால தான் வர்றதில்லை, ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இன்னும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்களா, நாலு நாளாக ஃபீவர் அவ்வளோ செவியராகவா இருக்குது, நீங்கள் உண்மையை சொல்லுங்கள், அவங்களுக்கு எதுவும் பெரிய ஆபத்துனா இல்லைல்ல, நான் வேணா போய் பார்க்கவா, இல்லை வேறு ஏதாவது பெரிய பிரச்சனையா, உண்மையை மறைக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஹீரோயினை விட்டு முழுங்கிடுவான் போல இருக்கு. அந்த அளவுக்கு போய் பக்கத்தில் கேட்டுட்டு இருப்பானா. ஹீரோயின் சொல்லுவாங்க, நிறுத்து நிறுத்து நிறுத்து, அவளுக்கு சாதாரண ஃபீவர் காய்ச்சல் தான், ஒன்றும் பெரிய விஷயம்னா கிடையாது, டாக்டர் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க, இன்னும் மூணு நாள் ரெஸ்ட் எடுத்தானா சரியாக போயிடும், ஆனால் ரொம்ப பெருசாக சீன் போடாத, அவளை ரெஸ்ட் எடுக்க விடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போவாங்க.
இருந்தாலும் மேசுக்கு வந்து கொஞ்சம் மனசு கஷ்டமாகவே இருக்கும். நம்ம டேரெக்டாகவே போய் லியாவை பார்த்துடலாம், என்ன மனசு படபடன்னு இருக்கு, அவளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்கும் போலயே தோணிகிட்ருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டேரெக்டாக லியா போய் பார்க்கணும்னு சொல்லி முடிவு பண்ணுவான். அப்படியே கட் பண்ணோம் அப்படின்னா அடர்ந்த காட்டுக்குள்ளே லியா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நைட் டைம் வந்து தனியாக நடந்து போயிட்டுருப்பாங்க. இப்போ நைட் டைம் இந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே லியா எதுக்கு போகிறாங்க அப்படின்னா லியாவுக்கு வந்து இந்த டைம் தான் தோல் உரிக்கிற டைமு, அதனால தான் காட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. ஏன்னா லியா வந்து ஸ்னேக் லாடுன்னு தானே பார்த்துருக்கோம். ஸ்னேக் வந்து எப்பயுமே தோல் உரிக்கும்ல, அந்த ப்ராசஸ் நடக்குது. அந்த ப்ராசஸ் நடக்கிறப்ப மனுஷங்க யாரும் பார்க்கக்கூடாதுன்றதுக்காக காட்டுக்குள்ளே வந்திருப்பாங்க. இந்த டயத்தில் வந்து ஸ்னேக் எல்லாமே ரொம்ப வீக்காக இருக்கும், ரொம்ப வலியோடு இருக்கும்ல, அந்த மாதிரி தான் சரி யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக காட்டுக்குள்ளே வந்திருப்பாங்க. அப்படி ஒரு ம மறைவான இடத்த பார்க்கலாம் அப்படின்னு போகும்போது போகிற வழியில் ஒரு குட்டி டீமன் வந்து ஈவில் கல்டிவேஷன் பண்ணுவாங்கள்ல, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதோட எனர்ஜி பூராத்தையும் உறிஞ்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்து லியாவுக்கு என்ன பண்ணுறது, நமக்கும் வந்து ரொம்ப வலி வலி வந்து அதிகமாக இருக்குது, நம்மளால் டேரெக்டாக போய் அவனை அட்டாக் பண்ண முடியாது, இன்டெரக்டாக அட்டாக் பண்ணியாவது காப்பாற்றணும். நம்ம என்ன தான் இருந்தாலும் டீமன் லாடாக வேறு இருக்கிறோம், எப்படி வந்து ஒரு குட்டி டீமன் வந்து கஷ்டப்படுறதை பார்க்க முடியும், நம்மளால் முடிஞ்சது நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தன்னோட மேஜிக் பவர் யூஸ் பண்ணி அந்த அவன் வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணுவான். நம்ம டிஸ்ட்ராக்ட் பண்ணுற டயத்தில் அந்த குட்டி டீமனை தப்பிச்சிடும், நம்மளும் தப்பிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தன்னோட மேஜிக் ஸ்ட்ரைக் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அப்படியே கட் பண்ணோம் அப்படின்னா எங்கே காட்டுவாங்க அப்படின்னா பை வந்து ஒரு இடத்துல உட்காந்துருப்பான். அவனுக்கு வந்து சீக்ரெட்டாக ஒரு லெட்ரு வரும். என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நம்மளோட தலைவர் வந்து உன்னை வந்து திட்டப்படி செயல்படுத்த சொன்னார், அடுத்த ப்ராசஸை நீ சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணு, மற்றபடி மற்ற எல்லாத்தையும் தலைவர் பார்த்துக்குவாரா அப்படின்ற மாதிரி சொல்லி ஆர்டர் வரும். இன்னொரு பக்கம் வீட்டில் மெய்ஸு என்ன பண்ணுவான் அப்படின்னா லியாவை பற்றி நினச்சிக்கிட்டே இருப்பான். அப்போ அவனுக்கு லியாவுக்கு ஏதோ ஒரு ஆபத்து அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகிட்டே இருக்கும். கட் பண்ண டீமன் பேலஸில் பேப்பர் பையன் என்ன பண்ணுவான் அப்படின்னா ஓயா ஒரு சீக்ரெட் ரூமுக்கு கூட்டிகிட்டு போவான். எதுக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரீசெண்டாக டீமன் பேலஸில் ஒரு ஃபிஷ் டீமனும் விண்ட் டீமனும் சேர்ந்து சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. என்னோடய கஸ்டமர்ஸை வந்து நீ எடுத்துக்காத, உன்னோட கஸ்டமர்ஸை நான் எடுத்துக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து கஸ்டமர்ஸ் எல்லாமே வேணும் அப்படின்றதுக்காக சண்டை போட்டிருப்பாங்க. இந்த விஷயத்த சொல்லி பேப்பர் பையன் வந்து கூட்டிகிட்டு போவான். இது வந்து பார்க்குறதுக்கு வந்து சின்ன விஷயமா தான் இருக்கும், இருந்தாலும் வந்து இது பெரிய விஷயமாக்கி அவன் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருப்பான். ஹீரோயின் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இது வந்து ஸ்டார்டிங்லேயே நம்ம சும்மா விடக்கூடாது, இப்படி திடீர்னு டீமன்ஸ்குள்ளே சண்டை வருது அப்படின்றப்ப இந்த பிரச்சனை வந்து பெருசாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, யாராவது ஒருத்தவங்க சொல்லி தான் இந்த மாதிரி நடந்துருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, ஆனால் இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்றதை நம்ம ரெக்கார்டில் செக் பண்ணி கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெக்கார்ட் ரூமுக்கு கூட்டிகிட்டு போக சொல்லி சொல்லுவாங்க. உடனே அவனும் என்ன பண்ணுவான் அப்படின்னா ரெக்கார்ட் ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு வந்து அவனுக்கு தேவையான ரெக்கார்டெல்லாம் எடுத்து கொடுப்பான். இதெல்லாம் நீயே செக் பண்ணுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயின்ட்ட சொல்லுவான். ஹீரோயின் சரின்னு உட்காந்துட்டு ரெக்கார்டெல்லாம் செக் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலி இந்த பேப்பர் பையன் நினச்சானா அவன் புக் பேப்பர் பையன் தானே, அவனுக்கு எல்லா புக்குக்கும் அத்துப்படி ஒரு நிமிஷத்தில் இதான் சொல்யூஷன் சொல்ல முடியும்.
ஆனால் ஹீரோயின் தான் கூட இருக்கணும் அப்படின்றதுக்காகவே ஹீரோயினை தேட விடுவான். இவனுக்கு என்னென்னா ஹீரோயின் வந்து அவங்க கூட இருக்கும்போது கொஞ்சம் நல்லா ஃபீல் ஆகும் போல இருக்கு, தனிமையாக இல்லாமல் சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் இருக்க மாதிரி. ஆனால் ஹீரோயின் தான் கூடயே இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் ஹீரோயின் ஸ்டே பண்ண வைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஐடியா பண்ணிகிட்டு இருப்பான். அடுத்து அடுத்த நாள் காலையில தான் காட்டுறாங்க. மெய்ஸு என்ன பண்ணுவான் அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக ரியா பற்றி யோசிச்சுட்டு இருப்பானே. நீ காலையிலே என்ன பண்ணுவான், லியாவோட வீட்டுக்கு முன்னாடி போய் நின்றுட்டு இருப்பான். ஆனால் லியா வந்து வரவே மாட்டாங்களா, ரொம்ப நேரம் ஆயிரும். ஏன்னா இவ்வளோ நேரம் ஆச்சு லியா வீட்டுக்கு வரவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அவன் ஒரு குட்டி கருப்பு பாம்பு வளர்ப்பானே, அது எட்டி பார்க்கும், டேய் பசிக்குதுடா அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். சரிவா உனக்கு நான் ஸ்நாக்ஸ் வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புவான். அப்படி அவன் போகிற வழியில் ஒரு இடத்துல வந்து ஒரு இங்க் ஷாப் இருக்குமா. சரி நம்ம வீட்லேயே வந்து நம்ம படம் வரைகிறதுக்கு வந்து இங்க் இல்லை, அப்புறம் எப்படி நம்ம ஸ்டோரி எழுத முடியும், கொஞ்சம் இங்க் வாங்கிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி கடைக்குள்ளே போவான். கடைக்குள்ளே போயிட்டு அண்ணா எனக்கு ஒரு இங்கு தாங்க அப்படின்ற மாதிரி கேட்பானா. அப்போ சுற்றிலும் கடையை பார்த்தா கடையில் யாருமே இருக்க மாட்டாங்க, வெறிச்சோடி கிடக்கும். ஏன்னா நான் கடையில் ஆளே இல்லை வெறிச்சோடி கிடக்குன்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைப்பா கடையை வந்து ஒருத்தவங்க ப்ரீ புக் பண்ணியிருக்காங்க, ஏதோ ஒரு ஈவெண்ட் நடத்த போகிறாங்களா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சரி சரி வேகமாக கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவனும் இங்கு வாங்கிட்டு கிளம்புவான். அவன் போனதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த கடைக்காரர் ஒரு மாதிரி நக்கலை அவனை பார்த்து சிரிப்பாங்க. ஏதோ ஒரு பின்னாடி வந்து இதுக்கு பின்னாடி அவர் ஏதோ திட்டம் வச்சிருக்க மாதிரி தான் தெரியுது. ஆனால் வந்து இது அவனுக்கு தெரியல. கடையில் ஒரு ஈக்காக்கா கூட இல்லைன்றப்ப அவனுக்கு சந்தேகம் வந்திருக்கணும், வராமல் அவனும் வாங்கிட்டு போகிறான். கட் பண்ணோம் அப்படின்னா டீமோன் பேலஸ் தான் காட்டுறாங்க. நைட்டு ஃபுல்லாக ஊயா என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த ரெக்கார்டெல்லாம் செக் பண்ணியிருப்பாங்கல்ல, அதனால் அப்படியே தூங்கி அங்கே விழுந்திருப்பாங்க போல இருக்கு. அப்போ காலையில் வந்து பேப்பர் பையன் வரவே பாப்பா ஹீரோயின் வந்து நல்லா தூங்கிட்டு இருப்பாங்களா, டிஸ்டர்ப் பண்ணாமல் ஹீரோயினை பார்த்து ரசிச்சுட்டு இருப்பான். தூங்கும்போது எவ்வளோ அழகாக இருக்கால அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு. ஏன்னா நமக்கு தெரியும்ல ஆல்ரெடி பேப்பர் பையன் வந்து ஹீரோயின் லவ் பண்ணுறான்னு சொல்லிட்டு, ஆனால் அழகாக ரசித்து பார்த்துட்டு இருப்பானா. அப்படி அவன் பார்த்துட்டு இருக்கும்போது அவனுக்கு திடீர்னு தூரத்துலேருந்து யாரோ ஷென் அப்படின்ட்டு கூப்பிட்ற மாதிரி இருக்கும். என்ன நம்மளை கூப்பிட்ற மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா ஹீரோயினை யாரும் டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஹீரோயின் மேலே ஒரு மேஜிக் யூஸ் பண்ணிட்டு அந்த வாய்ஸ் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த சவுண்டு பக்கம் போவான். போனமே கொஞ்சம் தூரம் போயிட்டு திரும்பி ஹீரோயினை திரும்பி பார்த்துட்டு இது ரொம்ப அழகாக தூங்கிட்டு இருக்கால, இவளை எப்படி இருந்தாலும் நம்ம மட்டும்தான் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவ எனக்கு மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு பார்வை பார்ப்பான். முன்னாடினா இவன் வந்து ஹீரோயினை பார்க்கும்போது கொஞ்சம் நார்மலாக ஃப்ரெண்டு மாதிரி சப்போர்ட்டிவாக பார்த்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இவன் இப்போ பார்க்கறதுல ஒரு சைடு காதலும் இருக்குது, இன்னொரு சைடு வந்து விட்டு கொடுக்காம அந்த பொசசிவ் இருக்கும் பார்த்தீங்களா, அப்சஷன் மாதிரி. அது வந்து காதல் வந்து அடுத்த கட்டத்துக்கு அப்சசிவ் மாதிரி போக ஆரம்பிச்சிருச்சு, பிடிவாத மாதிரி, நீ இல்லைன்னா நான் வந்து இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிற பக்கம் பார்த்தா இவன் அந்த கடையோட வில்லனாக மாறுவான் போல இருக்கு. அப்படி பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி போவான். கட் பண்ணால் எங்கே காட்டுறாங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மெய்சு தான் காட்டுவாங்க. மெய்சு என்ன பண்ணுவான் அப்படின்னா தான் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமேட்டுக்கு அதான் புதுசாக ஒரு இங்க் வாங்கிட்டு வந்திருப்பானே, அதை வந்து கலக்கி புதுசாக ஸ்டோரி எழுத ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி உட்காருவான். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம் மெய்சு வந்து நிறைய புக்ஸ் எல்லாம் எழுதியிருக்கா, அது டீமன்ஸ் மான்ஸ்டர்ஸ் பற்றின்னு சொல்லிட்டு.
அந்த மாதிரி தான் இப்பயும் புக் எழுத உட்காடுறான். ரீசெண்டாக அவன் என்ன பண்ணியிருப்பான் அப்படின்னா ஒரு புலியோட கதையை பற்றி கேள்விப்பட்டிருப்பான். இது வந்து ஒரு புலி டீமனோட கதை. அது ஆயிரம் வருஷமாக கல்டிவேட் பண்ண டீமனா, அதுக்கு வந்து நல்ல சக்தி இருக்கும், பார்க்க அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அதை பற்றின கட்டுக்கதைகள்லாம் பரவி இருக்கும்ல, அப்படி வந்து சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் கேட்ட மெய்சுக்கு அந்த புலி டீமன் கதையை நம்ம எழுதுனா என்னன்னு தோணியிருக்கும். சரி இப்போ தான் நம்ம புது இங்க் வாங்கியிருக்கோம்ல, நல்லா ஃப்ரெஷ்ஷாக எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிராஃப்ட்டுக்கு ஃபஸ்ட்டு ஏதாவது புக் வரணும்னா அட்டைப்படம் வரைவாங்கள்ல, அந்த புலி டீமனோட படத்தை வந்து வரைவான். பார்த்து நல்லா வரைஞ்சி முடிச்சுட்டு, பார்த்தியா என்னை மாதிரி யாருமே பெஸ்ட்டாக புலி வரைய முடியாது, எவ்வளோ சூப்பராக வரைஞ்சிருக்கே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தன்னை தானே புகழ்ந்துட்டு அந்த புலி டீமனோட இமேஜ் இருக்கும்ல அதை அங்கே தொங்க விட்டுட்டு அப்படியே படுத்து தூங்கிடுவான். நைட்டு மிட் நைட் இருக்கும். அந்த மிட் நைட் டைம் அவன் புலி டீமன் வரைஞ்சிருப்பான் பார்த்தீங்களா, அந்த புலி டீமன் அப்படியே அந்த படத்துக்குள்ளேருந்து வெளியில் வரும். ஏன்னா இப்படி வெளியில் வருதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே அந்த இங்காடுக்காரன் டிஃப்ரெண்ட்டாக பார்த்தானே, அவன் ஏதோ ஒரு மேஜிக் ஆட் பண்ணியிருப்பான் போல இருக்குது, அதனால் வெளியில் வருது. வெளியில் வர புலி டீமன் பார்க்குறதுக்கு ஃபுல்லாக அந்த பிளாக் கலரில் அப்படியே கருப்பு புகைனால செஞ்ச மாதிரி இருக்கும்ல அந்த மாதிரி இருக்கும் அதோட உடம்பு ஃபுல்லாக. அதோட கண்ணு பார்க்குறதுக்கு நார்மல் கண்ணு மாதிரி இல்லாமல் ரெட் கலரில் அப்படியே கோவமாக யாரையும் எரிச்சு கொள்கிற மாதிரி அப்படியே ரெட் கலரில் வந்து இருக்கும். அது அந்த வீட்டை விட்டு வெளியில் வந்து வந்து இங்கேருந்து கிளம்பி போகலாம் அப்படின்ற மாதிரி பார்க்கும். ஆக்சுவலி இதுக்கிட்ட இந்த டீமன் எனர்ஜி அதிகமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகுதுல்ல, இந்த விஷயத்தை வந்து ஹீரோயின் வந்து சென்ஸ் பண்ணியிருப்பாங்க. உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்துடுவாங்க. அவங்க வந்தவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, இது ஏதோ ஒரு தப்பாக இருக்குது, புலி டீமன் வந்து எப்படி வந்திருக்கும், அது இது பார்க்கும்போது ஈவில் கிரியேஷன் மாதிரி இருக்குது, நார்மல் இது வந்து நார்மலாக டீமன் கிடையாது, இதுலேருந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்றது பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். இது விட்டால் மக்கள் எல்லாரையும் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடும், அதை தடுக்கணும்னு சொல்லிட்டு ஹீரோயின் அட்டாக் பண்ணுவாங்க. அந்த புலி டீமனும் அட்டாக் பண்ணும். ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அட்டாக் பண்ணியிருப்பாங்க. ஹீரோயின் வந்து பூனை டீமன், இவன் வந்து இது வந்து புலி டீமன். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க சண்டை போடுறத பார்க்க பூனை புலி சண்டை போடுற மாதிரி இருக்காது, எலியும் பூனை சண்டை போடுற மாதிரி இருக்கும். ஒரு வழியாக ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த புலி டீமன் வந்து ஈஸியாக வந்து கண்ட்ரோல் கொண்டு வந்துடுவாங்க. ஏன்னா ஹீரோயின் பூனையாகவே இருந்தாலும் அவங்க கேட்லாட் தானே, டீமன் பேலஸ்க்கே அவங்க தானே கிங்க, அவங்கள்ட்ட பவர் இருக்கும். சாதாரண இங்கில் உருவான டீமன் தானே, அதனால லோ எனர்ஜியாக இருக்கிறதுனால அது ஈஸியாக வந்து தோக்கடிச்சிருவாங்க. அடுத்து அடுத்த நாள் காலையில் தான் காட்டுறாங்க. ஹீரோ வந்து அவங்களோட ஆஃபீஸில் உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருப்பாங்களா. அப்போ ஹீரோ கூட ஒர்க் பண்ணுறவங்க வந்து நியூஸ் கேள்விப்பட்டியா, ஊர் ஃபுல்லாக உன்னையும் பையை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க, ரெண்டு பேருமே ஊழல் அரசுக்காக போட்டி போடுறீங்களா, அதான் ட்ரெண்டாக போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அதை கேட்ட ஹீரோ, ஏண்டா இப்போ நீ ஆஃபீஸில் இருக்க, ஏதாவது ஆஃபீஸ் விஷயத்தை பற்றி சொல்லலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஆமாடா ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, நேற்று நைட்டு வந்து ஊருக்குள்ளே வந்து டீமன் சுற்றிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டோம், அது பிளாக் கலர் புகை மாதிரி வந்துட்டுருக்கான், அதை இன்வெஸ்டிகேஷன் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். இதை தான்டா நீ ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோ என்ன பண்ணுவான் அப்படின்னா அந்த பிளாக் கலரில் எங்கன்னா டீமன் வந்து உருவாச்சு அப்படின்றத பார்க்கறதுக்காக ஊர் ஃபுல்லாக அதை இன்வெஸ்டிகேஷன் பண்ணி போவாங்க. அப்படி போகும்போது ஹீரோக்கு வந்து அந்த கால் தடங்கள்லாம் அங்கங்கே பதிஞ்சிருக்கிறது தெரியும். அப்போ கால் தடத்தை ஃபாலோ பண்ணோன்னா இதோட ஆரிஜின் எங்கேருந்து வந்துச்சுன்னு கண்டுபிடிச்சிடலாம்ல, இது எந்த இடத்துலேருந்து ஸ்ப்ரெட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அந்த கால் தடங்களை ஃபாலோ பண்ணிட்டே வருவான். கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா அது எங்கே வந்து முடியும் அப்படின்னா மெய் வீட்டில் தான் முடியும். என்ன நம்ம வீட்டில் வந்து முடிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்கும்போது கரெக்டாக அது எந்த ரூமை காட்டும் அப்படின்னா மெய்ஷோ இருக்கான ரூமை தான் காட்டும். ஹீரோ மெய்ஷோ ரூமில் பார்த்தோம் அப்படின்னா ரூம் ஃபுல்லாக வந்து டிஃப்ரெண்ட்டான கிரியேச்சர்ஸ் எல்லாம் பெயிண்டிங்காக வந்து வரைஞ்சி தொங்க விட்டுருப்பான்.
அது மட்டும் இல்லாமல் வைஷுவோட நிலைமையை பார்த்தோம்னா ஸ்ட்ராங்காகவே இருக்க மாட்டான். ரொம்ப வீக்காக நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் கொள்ளாமல் வேலை பார்த்து அப்படி இருப்பாங்க. ஆனால் கண்ணெல்லாம் உள்ளே போயிட்டு கொஞ்சம் கிட்டத்தட்ட ஜாம்பி ஸ்டேஜில் இருப்பான். அப்போ ஆட்கள் வர சத்தம் கேட்டும் சரி இப்போ முழிப்பு வந்துச்சுல, முழிப்பு வந்தால் கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடுப்பான்னு பார்த்தா திருப்பியும் பைத்தியக்காரி மாதிரி வரைஞ்சிட்டு இருப்பான். ஆனால் வரைய முடியல, கை கால் எல்லாமே அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு மரத்து போய் கிடக்கும். இருந்தாலும் இன்னும் வரையணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வரைய பார்ப்பானா. ஹீரோக்கு பார்த்தோன்னே புரிஞ்சு போச்சு இவங்கிட்ட ஏதோ ஒரு ப்ராப்ளம்னு சொல்லிட்டு. வந்தவன் என்ன பண்ணுவான்னா தர தரன்னு மெய்சு வெளியே இழுத்துட்டு போய் அவங்க வீட்டில் ஒரு தண்ணி தொட்டி இருக்கும். அந்த தண்ணி தொட்டியில் தன்னோட மேஜிக் இன்சர்ட் பண்ணிவிட்டு இவன் அதில் முக்கி எடுப்பான். அதில் முக்கி எடுக்கும்போது இவன் உடம்புக்குள்ளேருந்து அப்படியே ஆரஞ்சு கலரில் புகையெல்லாம் வெளியில் போகும். அதான் டீமானிக் ஏரோ தானே இவன் வந்து ஆக்குபை பண்ணியிருக்கும். அது பூரா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போகும். இப்போ இதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நார்மலாகவே அவன் வந்து தெளிய ஆரம்பிப்பான். என்னாச்சு தனக்கு என்னாச்சு அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்கு புரிய வரும். அப்போ வந்து அந்த டீமானிக் காரை வந்து இவன் மூலமாக தான் அட்டாக் பண்ணியிருக்கு அப்படின்றது வந்து ஹீரோ புரிஞ்சுக்குவார். அப்போ எது மூலமாக பரவி இருக்குன்னு சொல்லும்போது எல்லாமே கருப்பு கலர் my மாதிரி தானே இருந்துச்சு. அப்போ இவன் புதுசாக என்ன வாங்கியிருக்கா, மை வாங்கியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை குர்ரா இன்வெஸ்டிகேஷன் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதை கேட்டு வாங்கிட்டு இருப்பாங்க. இந்த டைம் அரண்மனையில் ராணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஊயா இளவரசியை கூப்பிட்டு விட்டுருப்பாங்க. இப்போ எதுக்குக்கா கூப்பிட்டீங்கன்னு கேட்கும்போது நீ எத்தனை தடவை சொல்கிறது கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு கேட்குறியா, இப்போ வந்து உனக்கு வேறு வழியே கிடையாது, ஒன்று பைய கட்டிக்கோ, அப்படி இல்லைன்னா மெய்யனை கட்டிக்க, ரெண்டு பேருமே பிடிக்கலையா உன் கூடயே உன் ஃப்ரெண்டாக சுற்றுவான பேப்பர் பையன் அவனை கூட கட்டிக்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, யாராவது ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கடி காலத்தில் சொன்ன பேச்சு கேளு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது ஹீரோயின் ஒரே வார்த்தையில் சொல்லிடுவாங்க, எனக்கு இப்போதைக்குன்னா கல்யாணம் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் காதலிக்காமல் யாரையும் கல்யாணம் பண்ணவும் மாட்டேன், கல்யாணன்றது லைஃப் லாங் வரணும், நான் லவ் பண்ணவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், நீங்கள் சொல்கிற யாரையும் என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, எனக்கா லவ் பண்ணி கல்யாணம் பண்ண தோணுச்சுன்னா நானே சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது கேட்டு ராணிக்கு கோவம் செம்மையாக வரும். என்ன பண்ணி தொலைகிறது, என் தங்கச்சி ஆகிட்டியே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பல்ல கடிச்சிட்டு விட்டுருவாங்க. ஹீரோயின் வேறு வேலை இல்லையா நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போவாங்களா. கட் பண்ணால் ஊருக்குள்ளே தான் காட்டுறாங்க. ஊருக்குள்ளே ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் சரி அந்த இங்கு மூலமாக வந்து வரைஞ்சிருப்பான மெய்சு, அதுக்கெல்லாம் உயிர் வந்து ஊர் ஃபுல்லாக ஃபுல்லாக டீமன் மாதிரி சுற்றிட்டு இருக்கும். ஆக்சுவலி டீமன் தான், அந்த என்ன கிரியேச்சராக வரைஞ்சானோ அந்த கிரியேச்சரை சுற்றி எல்லா மக்களும் அட்டாக் பண்ணிகிட்ருக்கோம். மக்கள் மட்டும் இல்லை, அஃபீஷியல்ஸ் எல்லாருமே வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சுட்ருக்குமா. ஆனால் மக்களுக்கு நான் என்ன பண்ணுறேன்னு தெரியாது, அங்கே இங்கேயும் பதட்டப்பட்டு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இது எல்லாத்தையும் வந்து ஹீரோயினோட அசிஸ்டன்ட்ஸ் எல்லாரும் பார்ப்பாங்க. அவங்க என்னால் வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சா கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா இங்கு டீமன் வந்து ஏதோ ஒரு ஈவில் எனர்ஜி மூலமாக தான் கிரியேட் ஆயிருக்கு, அவங்களாம் ஈஸியாக டீல் பண்ண முடியாது. சரி போய் இன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இது இன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக டீமன் பேலஸ் போயிடுவாங்க. இந்த ஊருக்குள்ளே ஃபுல்லாக பரவணி டீமன் வந்து அப்படியே அரண்மனைக்குள்ளேயும் வந்துடும். அரண்மனைக்குள்ளே வந்து நிங்கர் இருப்பாங்கல்ல, நிங்கரை வந்து அட்டாக் பண்ணுறதுக்காக ஒரு டீமன் போகுமா. இதை பார்த்துட்டு இருந்தாங்க கெமிலியா டீமன் தானே நிங்கர் வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். அந்த கெமிலியா டீமன் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நிங்கரை அட்டாக் பண்ண விடாமல் தடுக்கும். இந்த டயத்துக்குள்ளே கரெக்டாக அங்கே ஹீரோயின் வந்துடுவாங்களா. வந்தவங்க நிங்கரை பார்த்துட்டு உனக்கு எதுவும் ஆகலையா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து ஒரு டீமன் வந்து தன்னை தடுக்குன்னு தெரிஞ்ச அந்த ஈவில் எனர்ஜி என்ன பண்ணும் அப்படின்னா திருப்பி வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு ஆக்ரோஷமாக வருமா. ஹீரோயின் என்ன பண்ணுவாங்கன்னா தன்னோட மேஜிக் யூஸ் பண்ணி அதை திருப்பி அட்டாக் பண்ணுவாங்க. இது எல்லாத்தையும் நிங்கர் வந்து அதிசயமாக பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனாலும் அந்த பிளாக் எனர்ஜி என்ன ஆகும் அப்படின்னா இப்போ வந்து ஒரு தனக்கான சோர்ஸ் வந்து அழிஞ்சிருச்சுல, ஆனால் நம்ம வந்து அழிய போகிறோம் அப்படின்றதுக்காக தன்னோட ஃபுல் பவர் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ப பெரிய ஈவில் கிரியேச்சராக மாறி எப்படியாவது இவங்க ரெண்டு பேர்த்தையும் கொன்றணும், இவங்க தான் நம்ம அட்டாக் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பெரிய கிரியேச்சராக மாறி நிற்கும். அப்போ ஹீரோயினோட பவர் வந்து ரொம்ப வீக்காக இருக்கிறனால அவங்களால எந்த மூவும் பண்ண முடியாது. இதை நோட் பண்ண அந்த கெமிலியா டீமன் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம எப்படி இருந்தாலும் இந்த டீமன் ஃபஸ்ட்டு நம்மளை அட்டாக் பண்ணிடுச்சு, நம்மளோட உயிர் வந்து இருக்க போகிறது இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் இருந்தாலும் மரமாக தான் இருக்க போகிறோம், நம்ம இப்போ நீங்கள் நம்ம தான் காப்பாற்றி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா தன்னோட ஃபுல் மேஜிக் யூஸ் பண்ணி அந்த பெரிய டீமன் வந்து அட்டாக் பண்ணோம்ல, அந்த அட்டாக் வந்து இது வாங்கிக்கும். இது வாங்கி தடுக்கிறதுனால அந்த பெரிய டீமனும் அழிஞ்சிரும், இந்த கெமினா டீமனோட பவர் எல்லாமே போயிடும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதை சாக போகுது. உடனே நிங்கர் இளவரசி தான் அதை பார்த்துக்கிட்டாங்க. கூட பங்கண்டியில் போட்டு என்னாச்சு உனக்கு, ஏன் இப்படி பண்ண, நீ எனக்காக இருக்க இருக்கணும்ல அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்களா. அதுக்கு அந்த டீமன் சொல்லும், எனக்கு வந்து நீங்கள் தான் இளவரசி பேர் வச்சிங்க, இது வரைக்கும் யாரும் என்னை பத்திரமா பார்த்துக்கிட்டதே இல்லை, இந்த உலகத்தில் வந்து நான் வாழ்கிறதுக்கு ஒரே ஒரு ரீசன் அப்படின்னா அது நீங்கள் மட்டும்தான், நீ உங்களுக்கே ஒன்றுன்றப்ப நான் எப்படி வந்து சும்மா இருக்க முடியும், நான் ரொம்ப சந்தோஷமாக தான் இதை பண்ணேன், எனக்கு எந்த விதமான வருத்தமும் இல்லை, திருப்பி நான் பிறக்கலைன்னா கூட நான் அதுக்கு வருத்தப்பட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காற்றோட காற்றை அப்படியே அந்த டீமன் வந்து மறைஞ்சிரும். நீங்கள் இளவரசியால் தாங்க முடியாது. ஏன்னா தன்னோட ஒரே ஃப்ரெண்டாக வந்து அந்த டீமனை தானே பார்த்தாங்க, இது இப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பாங்க. அடுத்த ஹீரோயின் தான் சமாதானப்படுத்தி சரி போ, நான் உன்னை வந்து வீட்டில் ரெஸ்ட் எடுக்க வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கூப்பிட்டு போவாங்க. இப்படி அரண்மனையில் இந்த விஷயம் நடந்துட்டு இருக்க டைமத்தில் கேபிட்டலே ஃபுல்லாக வந்து டீமன்ஸ் எல்லாமே அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்கோம்ல, இதை பார்த்தா ஹீரோவுக்கு புரிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே விட்டோம் அப்படின்னா மக்கள் எல்லாருமே வந்து இறந்து போயிடுவாங்க, டீமன்ஸ் வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணுதுன்னு சொல்லிட்டு ஹீரோ என்ன பண்ணுவார் அப்படின்னா தன்னோட மேஜிக் யூஸ் பண்ணி ஃபார்மேஷன் கிரியேட் பண்ண ஆரம்பிப்பார். ஆல்ரெடி நமக்கு தெரியும் ஹீரோ வந்து தாவோயிசம்லேயும் கிராண்ட் மாஸ்டராக இருக்கிறவன்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன பண்ணுவார் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஃபார்மேஷனை கிரியேட் பண்ணி அது மூலமாக ஒரு ஸ்வாடை உருவாக்குவார். அந்த ஸ்வாடோட ஒரு அட்டாக் மூலமாக அந்த கேபிட்டலில் மொத்தமாக எந்த டீமன் இருக்கோ அந்த எல்லா டீமனும் கண்ணுக்கு தெரியாமல் அப்படியே மறைஞ்சு போக ஆரம்பிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த இதுக்கெல்லாம் காரணம் யார், பை தானே. பைக்குள்ளே வந்து ஒரு ஈவில் எனர்ஜி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்ல, அந்த ஈவில் எனர்ஜி இந்த நாள் அட்டாக் பண்ணிவிட்டு தன் அவனை விட்டு அந்த ஈவில் எனர்ஜி சக்தி வந்து வெளியே போகும். இப்படி தன்னை விட்டு ஈவில் எனர்ஜி போகுது அப்படின்றது பைக்கை தெரியும்ல, அதனால் துடி துடிச்சு போயிடுவான். ஏன்னாச்சு இப்போ எதுக்கு நம்ம உடம்புலேருந்து ஏதோ போன மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி பார்க்கும்போது தான் ஈவில் எனர்ஜி போனது தெரியும். நம்ம கிட்டேருந்து ஈவில் எனர்ஜி போச்சு அப்படின்னா நம்ம பிளான் எல்லாம் சொதப்பிருச்சா, இந்த விஷயம் மட்டும் என் மாஸ்டருக்கு தெரிஞ்சுன்னா அவர் தான் என்னை கொன்னே போட்டுருவார், இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பைத்தியக்காரமாய் புலம்பிகிட்டு இருப்பான். ஆக்சுவலி பையே வந்து இதுக்கெல்லாம் காரணம் தான். ஆனால் பைக் வந்து ஒரு லெட்டர் வந்ததுக்கப்புறம் தான் இப்படி பண்ணியிருப்பான். அப்போ பைக்கும் மேலே ஒரு மாஸ்டர் வந்து இந்த ஈவில் திங்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க யாரும் இன்னும் ரிவீல் பண்ணல, போக போக ரிவீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து இப்படி வந்து ஹீரோ வந்து எல்லாத்தையும் வந்து அழிச்சதுனால இப்போ ஊருக்கு ஃபுல்லாக வந்து ஓரளவுக்கு நார்மல் ஆயிடுச்சு. மக்கள் யாராவது இயல்பு நிலைக்கு வந்து மாறிட்டு இருக்காங்க. ஹீரோயினும் த இளவரசியை வந்து அவங்க வீட்டில் விட்டுட்டு சரி இதுக்கெல்லாம் காரணம் எது, இங்க் டீமன் தானே, அது எங்கேருந்து உருவாச்சு, மெய்யோட வீட்டில் தானே, மெய்யோட வீட்டில் போய் விசாரிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க டீமன் பேலஸோட ராணியில் அங்கே பார்க்கணுன்றதுக்காக போவாங்க.
இந்த பக்கம் ஹீரோ இதை பற்றி இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்காக தன்னோட வீட்டுக்கு தான் வருவாங்க. அப்படி ரெண்டு பேரும் உள்ளே போய் இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது ஹீரோ வந்து தாவசம் பண்ணுறவங்க, அவங்க டீமன்ஸை தேடுறது டீமன்ஸ் அழிக்கணுன்றதுக்காக. ஹீரோயின் டீமன்ஸை தேடி தான் வந்திருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து டீமன் கிங்கு. அவங்க டீமன்ஸ்க்கு இங்கே வச்சு பனிஷ்மெண்ட் பண்ணாமல் டீமன் பேலஸில் வச்சு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. அதுக்காக அவங்க தேடி வந்திருக்காங்க. எதாச்சும் ரெண்டு பேரும் அங்கே மீட் பண்ணிக்கிறாங்களா, என்னாச்சு இங்கேனா வந்திருக்குன்னு சொல்லி கேட்கும்போது சும்மா பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயின் சொல்லுவாங்க. நானும் அப்படித்தான் அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்களா. சுச்சுவேஷனை பார்த்த மேசு வந்து என்னாச்சு ரெண்டு பேரும் அட் அ டைம் வந்திருக்கேன்னு கேட்கும்போது சும்மா தான்டா வந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சரி ரெஸ்ட் எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பானா. இல்லைப்பா எனக்கு லேட் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயின் கிளம்ப போவாங்க. அப்போ கிளம்ப போகும்போது ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மெய்சு கையில் ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறத பார்ப்பாங்க. ஏன்னா என்னமோ மறைச்சி வச்சிருக்க மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பார்த்து நோட் பண்ணி வச்சுக்குவாங்க. அதை வந்து அவன் வந்து மறைப்பான். இந்த மாதிரி ஹீரோயின் பார்க்குறாங்கன்றத வச்சு அந்த மறைச்சி வைப்பானா. சரி என்னத்தையும் மறைக்கிறேன் அப்போ நம்ம கேட்க வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயின் வெளியில் வருவாங்க. உடனே ஹீரோ என்ன பண்ணுவாருன்னா நான் விட்டுட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயின் கூடயே நடந்து வந்துட்டு இருப்பாரா. அப்போ ஹீரோயின் வந்து ஹீரோ கிட்டே கேட்பாங்க, நீ எப்படி கண்டுபிடிச்ச மெய்சு கிட்ட தான் பிரச்சனைன்னு சொல்லி கேட்கும்போது அது ஓரளவுக்கு கெஸ் ஆச்சு அதனால தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சரி வேறு எதுவும் உனக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சிச்சா அப்படின்ற மாதிரி ஹீரோயின் கேட்பாங்க. எனக்கு எதுவும் டிஃப்ரெண்ட்டாக தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களா. அது எப்படி உனக்கு கெஸ் ஆகும், கெஸ் பண்ணதை வச்சு நீ எப்படி வருவேன்ற மாதிரி ஹீரோயின் கேட்கும்போது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நான் நிறைய புக்ஸ் படிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அப்படி புக் மூலமாக தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அவன்கிட்ட ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை வச்சு தான் கண்டுபிடிச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ஹீரோ சமாளிப்பார். தான் அன்றைக்கி சண்டை போட்டு காப்பாற்றும் போது கூட தான் தாவோயிஸ்ட் மாஸ்டர்ன்றதை ரிவ்யூவில் ஓரளவுக்கு தானே ஹீரோயின் தெரியும். முடிச்சு போனதுக்கப்புறம் தானே ஹீரோயின் வந்துருப்பாங்க அந்த வாத்து டீமனை கொன்னதுக்கப்புறமேட்டுக்கு. ஆனால் ஃபுல்லாக வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை ஹீரோ வந்து ஒரு தாவோயிசம் முடிச்சவர்னு சொல்லிட்டு. ஆனால் ஹீரோயின்கிட்ட வந்து அந்த விஷயத்த ஹீரோயின் சொன்னால் மறைச்சிட்டு தான் இருப்பாராம். இப்படி ரெண்டு பேரும் பேசிட்டே போயிட்டு இருப்பாங்க. அப்போ ஹீரோயின் வந்து ஹீரோ கிட்ட சொல்லுவாங்க, நீ இன்னும் எத்தனை நாள் தான் அந்த வீட்டிலே தங்கியிருக்க போகிற, பேசாமல் நீ என் கூட வந்துடுற, என் வீட்டில் வந்து நிறைய இடம் இருக்குது, ஒருத்தர் என்ன பத்து பேர் தங்குறது கூட இடம் இருக்குது, நீ ஓகே சொன்னீங்கன்னா வரலாம்ல அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு ஹீரோ சைலண்ட்டாக இருப்பாங்களாம். அப்போ ஹீரோயின் சொல்லுவாங்க, நான் மட்டும் சுற்றி வளைச்சு பேசுறதுக்கு விரும்பலை, எங்கள் அப்பா வந்து என்னை ஃபோர்ஸ் பண்ணுறாங்க சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்க சொல்லிட்டு, ஒன்று அப்படி இல்லைன்னா கசின் பையன் வந்து கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சொல்கிறாரு, நான் யாரை கல்யாணம் பண்ணிக்கணும், உன்னை நீயே பதில் சொல்லு, உனக்கு என்னை பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, நீ சொல்கிற பதிலை வச்சு தான் நான் வந்து அது மேற்கொண்டு பேச முடியும், உனக்கு என்னை பிடிக்கலைன்னா விட்டுடு அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. இப்படி இவங்க பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையும் தூரத்துலேருந்து யாரும் நோட் பண்ணுற மாதிரி ஃபீல் ஆகுமா. உடனே ஹீரோயின் வந்து பை வாங்க அவங்க பார்த்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உடனே பை வருவானா, நீங்கள் எதுக்கு என்னை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கீங்கன்னு கேட்கும்போது நைட் டைம்லம்மா இருட்டில் நீ வந்து தனியாக என்ன பண்ணுவ, அதான் சேஃப்டியை வீட்டுக்கு கூப்பிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்ற மாதிரி சமாளிப்பான். பார்த்துட்டு இருந்த ஹீரோ பார்த்தா அப்படி தெரியல ஸ்டாக்கர் மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி பைக் கிட்ட கேட்பாங்களா. உடனே பைக் கேட்பாரு, மெய்யா நீ மட்டும் எப்படிப்பா ஹீரோயின் கிட்ட கரெக்டாக வந்து மீட் பண்ண, நீ ஸ்டாக் பண்ணிட்டு தானே வந்திருக்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இல்லை இல்லை நாங்கள் மீட் பண்ணது வந்து டெஸ்டினி, விதிப்படி தான் நாங்கள் மீட் பண்ணிக்கிட்டோம், இந்த மாதிரி தான் ஒரே மனசு இருக்கவங்க அடிக்கடி மீட் பண்ணிக்குவாங்கன்னு சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதை பார்த்து கேட்கும்போது பைக் கடுப்பாக வருமா. ஹீரோயின் கிட்ட ரொம்ப லேட் ஆச்சு வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து கூப்பிட்டு போயிடுவாங்க. ஹீரோயினுக்கு வந்து ஹீரோட ஆன்சர் மூலியமே புரிஞ்சிருச்சு, ஹீரோக்கு நம்மளை பிடிக்கும் தான் சொல்லிட்டு. ஆனால் அவங்களும் எதுவுமே பேசாமல் பைக்கோடயே போயிட்டு இருப்பாங்க. இப்படி ஹை பைக்கோட வந்து ஹீரோயின் வந்து முன்னாடி போயிட்டு இருக்கும்போது ஹீரோ பின்னாடியே தான் ஃபாலோ பண்ண நடந்து வந்துட்டு இருப்பாரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது பை வந்து ஹீரோ வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக முறைச்சி பார்ப்பானா. இந்த விஷயத்த ஹீரோயின் நோட் பண்ணிடுவாங்க. இவங்கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது போல இருக்குது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வர வர நடந்துக்கிறானே, எதுக்கு இவன் மேலே ஒரு கண்ணு வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போயிடுவாங்க. அது வீட்டுக்குள்ளே போனதுக்கு அப்புறமேட்டுக்கு பை பின்னாடியே போக மாட்டான். பின்னாடி தானே ஹீரோ வந்துட்டு இருக்காங்க, அவங்கள்ட்ட பேசணும் அப்படின்றதுக்காக நின்றுட்டு இருப்பான். ஹீரோயின் உள்ளே நல்லா போனதுக்கு அப்புறமேட்டு ஹீரோ கிட்ட கேட்பான், நீ எதுக்கு ஹீரோயின் பின்னாடி சுற்றிட்டே இருக்க, நீ தான் அவளை கல்யாணம் பண்ணிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி தானே இருக்க, நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றோம், நீ தான் இடையில வந்து தடுத்துக்கிட்டே இருக்கிற, உனக்கு தான் அவளை பிடிக்காதுல்ல, நான் கல்யாணம் பண்ணால் என்ன, நான் அவளை ரொம்ப சின்சியராக வந்து பத்திரமா பார்த்துக்குவேன் தெரியுமா, அவ்வளோ லவ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பானா. இந்த வார்த்தைகளை கேட்ட ஹீரோ என்ன சொல்லுவார் அப்படின்னா, உண்மையிலே நீ சின்சியராக லவ் பண்ணுறியா, அந்த சின்சியர்ன்ற வார்த்தைக்கான அர்த்தம் உனக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்பாரு. ஏன்னா ஹீரோ ஆல்ரெடி ஆல்ரெடி நோட் பண்ணியிருப்பார். ரெண்டு மூணு தடவை வந்து இந்த பை வந்து புக் கடைக்குனா போயிருப்பார், அந்த இங்க் கடைனா இருக்குல்ல, அவனை போனது நோட் பண்ணியிருப்பார். அவன் ஹீரோக்கு என்ன டவுட் அப்படின்னா, இந்த பை தான் இந்த இங்கு டீமன் வர்றதுக்கு காரணமாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் இருக்கும். அதனால தான் அப்படி கேட்டு விட்டுருப்பாரு. இந்த கேள்வி கேட்டோன்னு பை வந்து கொஞ்சம் ஸ்லிப்பாக ஆரம்பிப்பான். ஏன்னா ஹீரோ என்ன கேட்குறாரு, நீ உண்மையில சின்சியராக ஹீரோயின் வந்து லவ் பண்ணுறதுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிறியா, உனக்கு வேறு எதுவும் மோட்டிவ் இருக்கான்னு தான் கேட்டிருப்பாரு. அதனால அவனுக்கு வந்து ஏதோ ஒரு மோட்டிவ்க்காக தான் ஹீரோயின் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறான். அதனால வந்து அவன் கொஞ்சம் ஜர்க்காகி தான் நின்றுட்டு இருப்பான். அப்புறம் ஹீரோ வந்து உள்ளுக்குள்ளே போகிறவர் என்ன பண்ணுவார்னா, போகும்போது பைக் கையில் ஒரு விளக்கு கொடுத்துட்டு, பார்த்துப்பா இருட்டில் வந்து பார்த்து பத்திரமா போ, ஃபுல்லாக டீமன்ஸாக சுற்றிட்டு இருக்கு, உன்னை கடிச்சு முழுங்கிற போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்குள்ளே போவார். இவனுக்கு இன்னும் கடுப்பாகும், ச்சே இவனை நம்மளை இந்த அளவுக்கு மோசமாக நடத்துகிறானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப கடுப்பில் தான் போயிட்டுருப்பான். கட் பண்ணோம் அப்படின்னா டீமன் பேலஸ் தான் கட்டுறாங்க. ஹீரோயின் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அந்த ரிங் டீமனை கொண்டு போய் பேப்பர் பாயிண்ட்டை கொடுப்பாங்க. இது இங்கு டீமன் வந்து சோர்ஸ் வந்து எப்படி வந்துச்சுன்றதை கண்டுபிடி, இப்போ போய் சி டீமன் சிறையில் அடை அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுப்பாங்க. ஏன் நீயும் வரலையா கூட அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, எனக்கு இப்போதைக்கு இங்கே ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணுது, அதனால் நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இங்கேயே கொஞ்சம் ஸ்டே பண்ணலாம்ல அப்படின்னு கேட்கும்போது, இல்லைப்பா ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயின் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா அவனை அவாய்ட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. ஆக்சுவலி வந்து பேப்பர் பையனுக்கு வந்து ஹீரோயின் ரொம்ப பிடிக்கும்ல, அவங்க கூடயே இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ஆனால் ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வர வர பேப்பர் பையன் ஏதோ டிஃப்ரெண்ட்டாக நடந்துக்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ரொம்ப க்ளோஸான இல்லை, அவங்க நார்மலாக தான் நடந்துக்கிறாங்க. ஆனால் அது வந்து அவனுக்கு வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரியே ஃபீல் ஆகும். அந்த டென்ஷன் நடந்து போயிட்டுருப்பானா. அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது ஏற்ற அப்படி மைக்கான் பார்த்துருவாங்க. என்னாச்சு உங்கள் மேலே வந்து இங்கு டீமன் ஸ்மெல் வருதுன்னு கேட்கும்போது, ஏ உனக்கு இங்கே எஸ் ஆகுதா, அதான்டா தூக்கிட்டு போயிட்டுருக்கேன் அடே அரெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களா. உடனே வந்து மெகாங் என்ன சொல்லுவான் அப்படின்னா, பேசாமல் நீங்கள் எல்டர் பெய் கிட்ட கேட்கலாம்ல, பெய் மேடம் வந்து கரெக்டாக எல்லாத்தையும் சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சரிவா நாம போய் கேட்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து பெய் மேல்டரை போய் கூப்பிடுவாங்க. என்ன சின்ன நேரத்துக்கு வந்திருக்கேன்னு கேட்கும்போது, இந்த மாதிரி இங்கு டீமன் வந்து தப்பிச்சு வந்துருச்சுல, அது வேறு ஏதாவது ஒரு ஃபார்ம் எடுத்து மற்றவங்களை அட்டாக் பண்ணிடக்கூடாதுல்ல, அதான் அதோட சோர்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கலான்னு வந்தோம் அப்படின்னு சொல்லவும், அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் கரெக்டாக தான் தேடி வந்திருக்கீங்க, ஆனால் எனக்கு அந்த டீமன்ஸ் பற்றி டீட்டெயில்ஸ்னால் சொல்ல தெரியாது அதுக்கு பதிலாக அது எது மூலமாக வந்து அதோட பற்றின டீட்டெயில் கலெக்ட் பண்ணணும் அப்படின்றது தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு மேஜிக் மிரர் தூக்கி கொடுப்பாங்க. இந்த மிரர் முன்னாடி மட்டும் அந்த டீமனை கொண்டு வந்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டீமன் என்னென்ன தப்பு பண்ணுச்சு, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்துச்சுன்ற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கிடச்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த கண்ணாடி கொடுப்பாங்க. அந்த கண்ணாடியை வந்து பேப்பர் பையன் வந்து வாங்கி வச்சுக்குவான். இப்போ போய் இதை வந்து அடைச்சி அடைச்சி வைக்கணும்ல, நானே உனக்கு சிறைக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்டர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பேப்பர் பையனை வந்து சிறை கூட்டிகிட்டு போயிட்டு இருப்பாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல வந்து எம்டியாக இருக்குமா, அதை பார்த்துட்டு இங்கனக்குள்ளே யார் இருந்தா ஏன் எம்டியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பேப்பர் பையன் கேட்பானா. அதுக்கு எல்டர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது இங்கே தான் முன்னாடி டெவில் கிங்காக இருந்தாங்கல்ல, அவங்கள வந்து அடைச்சி வச்சுருந்தோம். ஏன்னா நம்மளோட டீமன் கிங் கேட் என்ன பண்ணார் அப்படின்னா தன்னோட தம்பி தப்பு பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவனை வந்து சிறையில் அடைச்சார்ல, அது இந்த இடம் தான், இப்போ அந்த இடம் எம்டியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த இடம் எம்டியாக இருக்குன்னு சொல்கிறீங்க, இங்கே வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லான டீமன் வந்து அடப்பட்டிருக்கு அப்படின்றப்ப அதுக்கு ஃபாலோவர்ஸ் யாராவது இருப்பாங்களே, அவங்க வந்து அட்டாக் பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க, அவங்க இந்த இடத்த அழிக்க கூட வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்ற மாதிரி அவன் கேட்பான். அதுக்கு அவங்க சொல்லுவாங்க, நீ சொல்லி தான் வந்து இந்த டெவில் கிங் இருக்காங்கன்றது இங்கே தெரியுது, கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷத்துக்கு முன்னுக்கு நடந்த சண்டையில் நடந்த விஷயங்கள் இப்போலாம் நிறைய பேர் மறந்துருப்பாங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ தான் பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு சொல்லி நினச்சி பார்க்குறாங்க. பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி கேட் டீமனுக்கும் டெவில் கிங்க்கும் சண்டை நடந்துகிட்ருக்கும். எங்கன்னா ஷாங்கன் அப்படின்ற இடத்துல அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா சோல்ஜர்ஸ் கூட சேர்ந்துட்டு வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அப்படி சண்டை போட்டுட்டு இருக்கும்போது கேட் டீமன் தான் டெவில் கிங்கை வந்து கொன்றிருப்பாங்க. அப்படி கொல்லும்போது டெவில் கிங்க்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்கல்ல அவங்களோட சப்பார்டினேட்ஸ் எல்லாருமே அந்த போர்லேயே இறந்துருப்பாங்க. அந்த விஷயத்தை தான் பே எல்டர் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த எனக்கு தெரிஞ்சு இந்த பேப்பர் பையனும் அந்த டெவில் கிங்கோட ஒன் ஆஃப் the ஃபாலோவர்ஸாக தான் இருக்கணும், அவரை பின்பற்றி நடக்கிறவங்கள ஒருத்தங்களாக தான் இருக்கணும். ஏன்னா இவன் டெவில் கிங் மேலே இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காட்டுறதை வச்சு பார்த்தா அப்படி தான் தெரியுது. ஆனால் அது என்னன்னு இன்னும் ரிவீல் பண்ணலை, போக போக பார்த்தது தான் தெரியும். இப்போ வந்து அதை இந்த சண்டே பற்றி வந்து எல்டர் சொல்லுவாங்களா, இதெல்லாம் கேட்டுட்டு அந்த பேப்பர் பையன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, சரி எல்டர் இதுக்கு மேலே வந்து நானே இங்கு டீமன் அடைச்சி வச்சுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவனே போய் டீமன் சிறையில் அடைச்சிருவான். இவன் என்ன தான் இதுக்கு முன்னாடி வந்து அவனோட ஃபாலோவராக இருந்தாலும் சரி, இப்போதைக்கு அவன் மனசில் யார் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஹீரோயின் மட்டும்தான் இருக்காங்க. இப்போ ஊயா தான் இப்போ டீமன் கிங்காக இருக்காங்க. நமக்கு கடைசி வரைக்கும் ஊயாவே டீமன் கிங்காக இருக்கணும், நம்ம நமக்கெல்லாம் முடிஞ்ச எல்லா சப்போர்ட்டையும் ஊயாவுக்கு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஊயாவை தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அந்த மாதிரி பாசிட்டிவாக தான் நினச்சிட்டு அங்கேருந்து போவான். அடுத்த அடுத்த நாள் காலையை தான் கட்டுவாங்க. ஊயாவும் பேப்பர் பையனும் ரெகுலராக அவங்க மீட் பண்ணுற இடத்துல உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்களா. அப்போ அங்கே மேசு வந்துடுவான். மேசு இப்போ தான் தெளிஞ்சிட்டானே, இப்போ தான் லியா ஞாபகம் வந்திருக்கும். என்னாச்சு லியா பார்த்தீங்களா, அவளோட வீட்டுக்கு போய் பார்த்துட்டேன், வீட்டுக்கு போய் இன்னும் வெளியில் வரவே மாட்றான், என்னாச்சு அவன் எங்கே போயிருக்கான்னு சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயினை வந்து வந்து டார்ச்சர் பண்ணி கேட்டுட்டு இருப்பான். அவனே ஹீரோயின் சொல்லிடுவாங்க, ஏன்டா என்னை உயிரை வாங்குற, இன்னும் இப்போ தான் ஊருக்கு வந்துட்டு இருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா ஊருக்கு வந்துட்டு இருப்பாளா, அப்போ எங்கே தான் போனா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது பேப்பர் பை சொல்லிடுவான், அது வேறு எதுவும் இல்லை, லீ மலை இருக்குல்ல, அந்த லீ மலைக்கு தான் கல்டிவேட் பண்ணுறதுக்காக போயிருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு. என்ன லீ மலைக்கு போயிருக்காளாம், அவ்வளோ தூரம் எதுக்கு போனா, தனியாக அவள் போனா அவள் எங்கே என்ன பண்ணுவான் எனக்கு தெரியலையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு புலம்பிட்டு இருப்பானா. உனக்கு தெரியலன்னா போய் பாடுறா அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். சரி நீ சொல்கிறது நல்ல ஐடியா தான், நான் போய் லியாக்கு என்னாச்சும் டேரெக்டாக பார்க்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போவான். இதை கேட்டுட்டு இருந்த ஹீரோயின் டென்ஷன் ஆகி, இப்போ எதுக்குடா நீ போய் அவங்ககிட்ட இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க, அந்த பைத்தியக்காரன் நேராக கிளம்பி அங்கே போய் நிற்க போகிறான் பாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களா. நின்னா நின்றுட்டு போட்டோம், அவன் என்ன அவளை அவ்வளோ லவ் பண்ணுறான்னு நமக்கு தெரியும்ல, அவனால் அவளுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க லவ் பண்ணாங்கன்னா ப்ரொடெக்ட் பண்ண தான் நினைப்பாங்களே தவிர காயப்படுத்த நினைக்க மாட்டாங்க. அதனால் நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத, அவங்க லவ் உங்களுக்கு தெரியும், நீ வந்து கண்டுக்காமல் விடு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சரி சரி நீ என்னமோ சொல்கிற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயின் பேசிகிட்டு இருப்பாங்க. இதோட என்ன ஆகுது அப்படின்னா இந்த எபிசோட் வந்து முடியுது.
நான் எக்ஸ்பிளைன் பண்ணது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.